குழந்தை.
சரி.
பெண் குழந்தை பிறந்தவுடனே அங்கே உள்ள தாதிகுல பெண்கள் எல்லாம் ஓடோடி வர்றாங்க.
ஆமா.
அடியே சிவகாமி, நீ பெற்றிருக்கிறிய பெண் குழந்தை,
என்னம்மா?
ஆமா.
அழகு அழகு, அப்படி ஒரு அழகு.
அப்படியா?
இனிமேல் உனக்கு கவலையே இல்லை.
அடேங்கப்பா, எல்லாம் இறைவன் கொடுத்த அருளம்மா.
இந்த குழந்தை வச்சு நீ ரொம்ப வசதியாகலாம் என்று எல்லோரும் சந்தோஷம் கொண்டார்கள்.
ஆமா
சிவகாமி பெற்றெடுத்த பெண் குழந்தையை கையிலெடுத்து தாலாட்டினார்கள் அந்த தாதி பெண்கள்.
சரி.
அழகழகாக அப்படி தாலாட்டினார்கள். சிங்கார புன்னகை கண்ணாரே கண்டாலே சங்கீத வீணையும் ஏதுக்கம்மா. சிங்கார புன்னகை கண்ணாரே கண்டாலே சங்கீத வீணையும் ஏதுக்கம்மா. மங்காத செல்வங்கள் மையிட்டு பார்த்தாலும் தங்கமும் வைரமும் ஏதுக்கம்மா. மங்காத செல்வங்கள் மையிட்டு பார்த்தாலும் தங்கமும் வைரமும் ஏதுக்கம்மா. ஆரீரராரீர ஆரீரராரோ ஆரீரராரீர ஆரீரோ.
என் அருமையாகவே தாலாட்டி சீராட்டி அந்த குழந்தைக்கு பெயர் சூட்ட வேண்டும் என்று யாருடைய பெயரிடுவோம் அருமை உள்ள மகளார்க்கு, யாருடைய பெயரிடுவோம் அருமை உள்ள மகளார்க்கு, முன்னோர்கள் பெயரிடவா, முன்னோர்கள் பெயரிடவா, மூதார்கள் பெயரிடவா,
சீராட்டி. என்று
முன்னோர்கள்
பெயரிடவா,
முன்னோர்கள்
பெயரிடவா,
முன்னோர்கள்
பெயரிடவா.
ஈஸ்வரனார் தந்த பிள்ளை லட்சுமியாள் என்று சொல்லி பெயருமிட்டு தாராட்டி பெருமையுடனே வளர்த்து வராள். யாருடைய பெயரிடவோ அருமை உள்ள மகளார்க்கு.
அடி என்ன?
அடியே, யாரெல்லாம் வந்தீங்களோ ஆளுக்கு ஒவ்வொரு பேரை சொல்லிட்டு போங்க.
ஆமா, நான் முதல்ல ஒரு பேர் போடுறேன்டி.
போடு.
உனக்கு பிடிக்குமோ பிடிக்காதோ, எனக்கு தெரிஞ்ச ஒரு பேர் போடுறேன்.
சொல்லுடி.
அடியே மீனாட்சி.
என்னாச்சு? மணி எத்தனை ஆச்சு?
அடபாயே, மீனாட்சின்னு சொல்றேன், மதுரை மீனாட்சி அம்மனுடைய பேரை நினைச்சு அப்படி போட்டேன்.
பெயர் நல்லாதான் இருக்கு. ஆனா என் குழந்தைக்கு அதான் எனக்கு இந்த பெயர் பிடிக்கவில்லை.
அப்படியா?
ஆமா, பெயர் வைக்கிறதுல எனக்கு பிடிக்கல. நீ ஒரு பெயர் போடு.
சரி.
நல்ல பேரா சொல்றமா, ராஜ ராஜேஸ்வரி.
ராஜராஜேஸ்வரி. இது யாரு சொல்லி தந்தா உனக்கு? ராஜராஜேஸ்வரி, அது அம்மனுடைய பேரு.
அந்த பேர் வேண்டாமா?
அது வேண்டாம். அதாவது இது ராஜகுல வம்சம் இல்லை, நம்ம தாசிகுல வம்சம்.
அப்படியா?
அதாவது எனக்கு கிடைத்த குழந்தையோ ஈஸ்வரன் மனமிறங்கி தந்த பிள்ளை.
சரி. ஓஹோ.
அப்படி
குழந்தையுடைய முகத்துக்கு லட்சணத்தை பார்த்தியா, எவ்வளவு லட்சணமா இருக்கா. அதனால இந்த பிள்ளைக்கு நான் லட்சுமி என்று பெயர் வைக்கிறேன்.
அதாவது இறைவனுடைய அருளால் கிடைத்த குழந்தை லட்சுமி. ஆஹா, பேர் அழகாக இருக்கிறதம்மா. அதுதான் பெரியவர்கள் சொல்லுவார்கள், பெற்றவர்களுக்குத்தான் பிள்ளையினுடைய அருமை தெரியும், கற்றவர்களுக்குத்தான் கல்வியினுடைய அருமை தெரியும்.
ஆமா.
பேர் நன்றாக இருக்கிறதம்மா.
லட்சுமி என்று பெயரிட்டு நாளொரு வண்ணம் பொழுதொரு மேனியாக வளர்த்து வரும்போது லட்சுமிக்கு வயது எத்தனை ஆகிறது பாருங்கள்.
சரி. வரும் பொழுது என்ன வயது?
எத்தனை வயதமாகிறது?
ஒரு வயதாம், இரு வயதாம், உற்ற 3 4 வயதாம்,
3 4 வயதா
நாளான திருவயதில் நடந்து ஓடி விளையாடி,
நடந்து ஓடி விளையாடி
ஐந்து நல்ல திருவயதில் திருவயதில்
திருவயதில்
அறிவுகளை படிக்க வைத்தார், படிக்க வைத்தார். பண்புடனே நற்பரவும் பாடலிசை தான் படித்தார்.
பாடல் இசை தான் படித்தாள்,
நாரியரை மயக்குகின்ற நல்லிசைகள் பாடலானாள்.
இசைகள் பாடலானாள்,
கண்டவரை மயக்குகின்ற
மயக்குகின்ற
மயக்குகின்றே
கண்ணி நல்லாய் பருவமானார்.
பருவமான
லட்சுமி என்று பெயரிட்டு நாளொரு வண்ணம் பொழுதொரு மேனியாக வளர்த்து வரும்போது
சரி.
வளர்த்து வரும்போது
லட்சுமிக்கு வயது 1 வயது 2 ஆகி,
ஆமா உயர் கொண்டு நாளாகி நடந்தோடு விளையாடி அறிவுக்கணி படிக்க வேண்டும் என்று.
நாலான திருவயதில் 5 வயதாகிறது. பொதுவாக 5 வயது ஆகிவிட்டாலே ஆடை ஆபரணங்கள் போட்டு அழகு பார்ப்பார்கள்.
ஏனென்று சொன்னால் பெண் குழந்தை அல்லவா, அந்த பெண் குழந்தைக்கு ஆடை அலங்காரம் இட்டு அழகு பார்ப்பது தாயாரானவள் முக்கியத்துவம் கொடுப்பார்கள்.
ஓஹோ.
காலையில் எழுந்த உடனே குழந்தையை எண்ணெய் எல்லாம் அப்படி புரட்டி போட்டு அப்படி அப்படி படுக்க வைத்து விட்டு கொஞ்சம் நேரம் கழிஞ்ச உடனே அந்த வெந்நீர் தண்ணி போட்டு ஆற வைத்து அந்த குழந்தையை அப்படி குளிப்பாட்டி அப்படி அலங்காரம் செய்து பொட்டெல்லாம் வைத்து திருஷ்டி பொட்டெல்லாம் வைத்து நகையெல்லாம் போட்டு அப்படி அழகு பார்ப்பார்கள். அதே போலதான் 5 வயது ஆன பிறகும் அப்படி அலங்காரம் பார்ப்பார்கள்.
இது சிவகாமி தாசியானவள் பெற்றெடுத்த பெண் குழந்தையை காலுக்கு வீரதண்டை,
சரி. வீரதண்டை
வீரதண்டை
கைக்கு தங்க கடையோ மிட்டா,
கடையுமிட்டாள்.
காலுக்கு வீரதண்டை வீரதண்டை
வீரதண்டை
கைக்கு தங்க கடையை விட்டா
தாள் கடையுமிட்டாள்.
தோளுக்கு முறுக்கு வளை, இடைக்கேற்ற வளையல் கச்சம், பாடகம் சிலம்பு தண்டை, பட்டறிஞ்சாள் நெற்றி பீடை, ஒப்பினையா உடலழகா, ஒப்பினையா
உடலழகா
ஒப்பினையா
உடலழகா
உறுப்பாகும் தலைமுடியா தலைமுடியா,
தலைமுடியா தலைமுடியா
ஒப்பினையா உடல் ஒப்பினையா
உடலழகா உடலழகா
ஒப்பினையா.
உடலழகா
ஒரு பாகம் தலைமுடி ஒரு பாகம்
தலைமுடியா தலைமுடியா.
லட்சுமிக்கு காலுக்கு வீர தண்டை போட்டாள்,
இல்ல
கைக்கு தங்க கடையை விட்டாள்.
தோளுக்கு முறுக்கு வளை,
பொடியடிக்கு வளையல் கச்சம்.
அது மட்டும் ஐயா காலில் சலங்க கொலுசி,
இல்ல
ஆமா, பாடகம் தண்டை கொலுசு,
கைகுலுங்க காப்பு விட்டாள்.
விரல்களுக்கு மோதிரமிட்டாள்.
அவன் மோதிரம் 10 விரலுக்கு 10 மோதிரம்.
உச்சிப்பெறை நெற்றிப்பெறை திரும்பெறை அப்படி எல்லாம் அணிந்து
ஆமா, அழகு பார்த்து வரக்கூடிய சமயத்திலே லட்சுமிக்கு வயது 5 வயது கடந்து 6 வயது ஆகிறது.
என்ன? சரி.
ஆபரணங்கள் போட்டாள்.
ஆஹா.
7ஆன திருவயதிலே எழுத்து ஓத வைக்கிறாள். பள்ளிக்கூடத்திலே சேர்த்தாலும் தன்னுடைய குலத்தொழிலை பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்கின்றாள்.
ஆமா.
அது நேரத்திலே ஒரு நாள் தன்னுடைய பிள்ளைகளை பார்த்து சொன்னாள், மக்களே,
அம்மா,
அம்மா,
என்று முதல் நம்முடைய குலத்தொழில்களை நீங்கள் படிக்க வேண்டும் என்று 2 குழந்தைகளை என்ன என்ன படிக்கிறாங்க தெரியுமா?
சரியம்மா. என்ன என்ன படித்து வருகின்றார்கள்?
சங்கீத வீணைகளோ சங்கீத வீணைகளோ சதுராட்டம் ஆட்டங்களா,
சங்கீத வீணைகளும் ஆட்டங்களா,
சங்கீத வீணைகளும்
சங்கீத வீணைகளும்
சதுராட்ட ஆட்டங்களும்.
ஆட்டங்களும்
நாடகம் பிடி வீணை நன்றாக தான் படித்தாள். படித்து வரும் நாளையிலே, படித்து வரும் நாளையிலே பாவை நல்ல லட்சுமியாள்.
நாளையிலே லட்சுமியா.
ஆமா ஆமையா போடு. திருகண்ட நட்டுவனோ மத்தளம் வாசிப்பதற்கு படிக்கின்றான், சதுர ஆட்டம் படிக்கின்றாள்.
இந்த லட்சுமியோ ஆமா, தாயானவள் என்ன ஒரு அந்த நாட்டியக்கலை சொல்லிக் கொடுத்தாலும் அப்படி கற்பூர புத்தி போல அப்படி பற்றிக் கொள்வாள் இந்த லட்சுமியானவள்.
சரி. ஓஹோ.
இப்படி பிள்ளைகள் படித்து வரக்கூடிய சமயத்திலே லட்சுமிக்கு வயது ஒரு 10 வயதாகிறது.
என்ன?
அப்படி
10 வயதிலே பாவை நல்லாள் திருபோத்தாள்.
அடேங்கப்பா
அந்த லட்சுமியானவள் பக்குவ பெண்ணாக இருக்கும் போதே அழகு அழகு அப்படி ஓர் அழகு.
இருக்கும்போது
அந்த பெண்ணுடைய அழகு எப்படி இருக்கு தெரியுமா?
அந்த லட்சுமியுடைய அழகு எப்படி இருக்கிறது?
சூரியனுக்கானாலும் சுற்றில் ஒரு கருப்பு உண்டு.
சூரியனுக்கானாலும் சுற்றி ஒரு
ஆமா,
கர்ப்பமில்லை ஆனாலும்
சந்திரனுக்கானால் சற்றில் ஒரு கற்பு உண்டு. மாதுளம் பழமானால் மாதுளம் பழமானால் மத்தியிலே கோடு உண்டு.
பழமானால்
மாதுளம்
பழமானால் பழமானால்
மாதுளம் ஒரு கோடு.
ஆடுகிற நாகத்திற்கு அடிவயிற்றில் கற்பு உண்டு. ஓடுகிற தண்ணீர் உள்சுழியில் கோடு உண்டு.
தலைமுடி கருப்பொழிய தானே ஒரு கருப்புமில்லை, உருவோ ரெண்டு கருப்பொழியே, உருவோ ரெண்டு
கருப்புமில்லை கருப்பொழிய
ஒருவோரண்டு கருப்பொழி
பொழிய
பின்னே ஒரு கருப்புமில்லை, பின்னே ஒரு
இல்லை கருப்புமில்லை.
சூரியனுக்கானாலும் சந்திரனுக்கானாலும் மாதுளம் பழமாக இருந்தால் ஓடுகிற தண்ணீருக்கானாலும்
சுற்றி ஒரு கருப்பு இருக்கிறது, சற்று ஒரு கருப்பு இருக்கிறது, மத்தியில் ஒரு கருப்பு இருக்கிறது, முழு செடியில் ஒரு கருப்பு இருக்கிறது, அந்த குறுக்கே ஒரு கருப்பு இருக்கிறது, அடி வயிற்றில் கருப்பு இருக்கிறது.
கோழி முட்டைக்கானாலும் ஆடுகிற நாகத்துக்கானாலும், ஆனால் இந்த லட்சுமிக்கோ
சரி.
ஒருவர் ரெண்டு கருப்பொழிய பின்னே ஒரு கருப்பில்லை, தலைமுடி கருப்பொழிய தானே ஒரு கருப்பில்லை.
ஆடவர்களை மயக்கும் கட்டழகு பெட்டகமாக திகழ்ந்தாள் இந்த லட்சுமி.
தங்க சிலை போல் தங்கத்தை, அதாவது தங்கத்தில் ஒரு சிலை பார்த்தால் எவ்வளவு அழகாக இருக்குமோ அதே போன்று அதை விட மேலாக இருக்கிறது அவளுடைய அழகு.
அது நேரத்திலே அதாவது அழகோடு திகழ்ந்து வருகின்றாள் இந்த லட்சுமி.
ஆமா.
தன்னுடைய குலத்தொழிலை பிள்ளைகள் படித்தார்கள். நினைக்கிறாள் சிவகாமி தாசி, குலத்தொழிலை பிள்ளைகள் படித்து விட்டார்கள், 4 பேர் அறிய வேண்டுமானால் ஊர் அறிய நாடறிய பிள்ளைகளுக்கு அரங்கேற்றம் நடத்த வேண்டும்.
ஆ
அரங்கேற்று நடத்தினால்தான் அயலார்கள் அறிவார்கள், சிவகாமிக்கு இப்படி ஒரு குழந்தை இருக்கிறது, நல்ல நாட்டியம் ஆடுவாள், இனிமேல் நம்முடைய ஆலயத்தில் அந்த குழந்தைகள் தான் வந்து நாட்டியம் ஆட வேண்டும் அப்படி என்று அயலார்கள் சொல்வார்கள் அல்லவா?
ஆமா ஆமா
உடனே அரங்கேற்றம் நடத்த வேண்டும்
என்று பிள்ளைகளை வரவழைத்து சொல்கிறாள். என் அருமை செல்வங்களே, திரிகண்ட நட்டுவா, நீ நல்ல முறையிலே மத்தளம் வாசிக்கிறாய்.
அம்மா
சரியம்மா.
மகாலட்சுமி, நீ நல்ல சதுர ஆடுகிறாய்.
அம்மா சரிம்மா
நம்முடைய குலத்தொழிலை அரங்கேற்றம் செய்ய வேண்டும்.
என்று
அன்னகிரி கமல பாதம் கமல பாதம்
கமலர் பாதோ
அம்மையப்ப கோவிலிலே
கோவிலிலே
அன்னபதி கமலர் பாதோ கமலர் பாதோ
கமலர் பாதம்
அம்மையப்பர் கோவிலிலே கோவில்
கோவிலிலே
சன்னதிக்கு முறை நடத்தி தன்மனைக்கு வார நேரம் மெல்லியுட அழகை கண்டு அழகை கண்டு
அழகை கண்டு
இவ வேதி ஏனோ மதிமயங்கி.
மயங்க.
என் அருமை பிள்ளைகளை, உங்களுடைய ஆட்டம் அரங்கேற்ற அம்மையப்பர் ஆலயத்திலே வைத்திருக்கிறேன்.
மா
சரி
ரெண்டு பேரும் நல்லா ஆடணும், எல்லோரும் நல்லா இருக்குன்னு சொல்லணும், அதை என் காதால கேட்கணும் என்று பிள்ளைகளை கூட்டிக் கொண்டு அம்மையப்பர் ஆலயத்திலே வருகின்றாள்.
சரி.
லட்சுமி ஆட்டம் அரங்கேற்றம் என்று சொல்லி அங்கே கூட்டமெல்லாம் தடபுடலாக இருக்கிறது.
அப்படி
அப்போது அவர்களுக்குள்ளே சொல்றாங்க,
டேய் அண்ணா, இந்த கோவில ஏன்டா இன்னைக்கு இவ்வளவு கூட்டமா இருக்குது?
என்ன? அதாவது சிவகாமியுடைய மகள் இருக்கிறாளே லட்சுமி, அந்த லட்சுமியுடைய நாட்டியம் இன்றைக்கு அரங்கேற்றமாக இருக்கிறது.
ஆமா, பரதநாட்டியம் அரங்கேற்றமா? இந்த பாரு அண்ணா, பரதநாட்டியம் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
அம்மா அப்படியாப்பா,
நான் பார்க்க போறேன், நீ வரியாக்கா?
நான் வரல, நீ போனீன்னா நான் வரல.
எல்லோரும் சேர்ந்து போவோம் என்று சொல்லி அங்குள்ள பிராமணர்கள், அங்குள்ள ஊரவர்கள், உற்றார்கள் எல்லோரும் அப்படி வருகின்றார்கள் கோயிலில்
திரு எப்போது விலகு, லட்சுமி எப்போது ஆட வருவாள் என்று
என்று.
சரி.
எல்லோரும் வழி மீது வெளி வைத்து காத்திருக்கின்றார்கள். லட்சுமியானவள் அலங்காரமெல்லாம் செய்துவிட்டு அந்த சபைக்கப்படி நடந்து வருகின்றாள்.
ஆமா,
காலிலே சிலம்பு கொஞ்ச, காலிலே சிலம்பு கொஞ்ச, கைவேளையில் கூலுங்க நடந்து வர
காலிலே
சிலம்பு கொஞ்ச,
காலிலே
சிலம்பு கொஞ்ச
கைவேளையில் கூலுங்க
நடந்து வரா.
சொல்லி வைத்த ஆசாமிக்கு
ஆசாமிக்கு
போவை நல்லாள் என்று வணக்கம் செய்தார்.
செய்தாள்.
மன்னருக்கும் சபையோருக்கும், மன்னருக்கும் சபையோருக்கும் தங்கை நல்லாள் என்று வணக்கம் செய்தார்.
வணக்கம் செய்தாள்.
போட்டு கண்ணை கண்ணே கூசும்படி
கூசும்படி
காரிகையாள் நடனமாடலாம்.
ஆடலானாள்.
காலிலே சிலம்பு கொஞ்ச கைவளையல் குலுங்க.
ஆமா.
லட்சுமியானவள் அப்படி சபைக்கு நடந்து வர்றா.
சரி.
நடந்து வரக்கூடிய சமயத்திலே அவள் காலிலே கட்டியிருக்கக்கூடிய ஜலங்கையுடைய ஓசையானது சபையோர்கள் காதிலே கேட்கிறது.
ஆ.
ஏய் தம்பி, பொண்ணு வந்துட்டா.
அண்ணா,
ஆமாமா.
சலங்க சத்தம் கேக்குதா?
கேக்குது கேக்குது.
ஆமா, ஜல் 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 ஜல்லுன்னு அப்படி கேக்குது.
நம்ம கண்ணை மூடாத.
ஆ.
ஆமா, அவன் எந்த திசையை நோக்கி வர்றான்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லி அவன் முதல்ல சபையில வந்த உடனே சொல்லி கொடுத்த ஆசானுக்கு வணக்கம் செலுத்தினாள், மன்னருக்கு வணக்கம் செலுத்தினாள், சபையோருக்கு வணக்கம் செலுத்தினாள்.
ஆ. அப்படி. அப்படி. ஆஹா.
அப்போது அண்ணனை பார்த்து சொல்றா, அண்ணா,
என்ன?
தம்பி.
என்னம்மா?
நீ அடிக்கக்கூடிய அடியில தான் தங்கச்சினா ஆட போறேன், நல்ல ஒரு பாட்டா எடுத்து விடு அண்ணா.
ம். நான் எடுத்து விடல, பாடக்கூடிய ஆடக்கூடிய ஆள் தான் பாடணும். பாடி பாடி ஆடியாச்சுன்னா தான், பெண்கள் பாடி ஆடியாச்சுன்னா தான்.
லட்சுமியானவள் அப்படி பாடி ஆடுகின்றாள்.